السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமது வாழ்க்கையை எப்பொழுதும் நான்கு பேசிக்கான விடயங்கள் மீது அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் அமைத்து கொள்ளாவிட்டால் எமது வாழ்க்கை நஷ்டமானது என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றார். அதனை சுட்டி காட்டுவதற்காக வேண்டி, அதனை சொல்வதற்காக வேண்டி அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஒரு சிறிய ஒரு சூறாவை வைத்திருக்கின்றார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இந்த சூறாவை மாத்திரம் இறக்கி இருந்தாலும் மனிதர்கள் அனைவருக்கும் போதும். அல்லாஹ் இந்த சூறாவை மாத்திரம் இறக்கி இருந்தால் மனிதர்களுக்கு போதுமானது என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அவ்வளவு மனிதனது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சூறா அது. சஹாபாக்களில் ரெண்டு பேர் சந்தித்து பேசிக்கொண்டால் இந்த சூறாவை ஓதாமல் அவர்கள் பிரிந்து செல்ல மாட்டார்கள். அவ்வளவு முக்கியமான ஒரு சூறா. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அந்த சூறா தான் சூரத்துல் அஸ்ர். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியம் என்று அல்லாஹ் சத்தியம் செய்து அந்த பேசிக்கான நான்கு விடயங்களை சொல்லி காட்டுகின்றான். அதை சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்திலே இருக்கின்றான், மனிதர்கள் அனைவருமே நஷ்டத்தில் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு அந்த நான்கு பேசிக்கான விடயங்களை படித்து தருகின்றான். இந்த நான்கு விடயத்தையும் வாழ்க்கையில் எடுத்தால்தான் உங்களுக்கு வெற்றி இருக்கின்றது. இந்த நான்கில் ஒன்றை விட்டாலும் உங்களுக்கு தோல்விதான் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். முதலாவது இல்லல்லதீன ஆமனு, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அல்லாஹ் எதையெல்லாம் நம்புமாறு சொல்லி இருக்கின்றானோ அவைகளையும் அறிந்து நம்ப வேண்டும். ஈமான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நமக்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ்வை நம்பக்கூடிய, ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். உலகத்திலே மிகச் சிறந்த மனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாக அனுப்பி அவர்களை நம்பக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். இதைவிட சிறந்த பாக்கியம் வேறு எதுவும் எமக்கு இல்லை. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்திலே மனிதர்களை நாம் பார்க்கின்றோம். அவர்களது நம்பிக்கைகள் மிக மோசமானதாக இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் தங்களது கைகளால் செய்து அவர்கள் அதையே நம்பி அதையே வணங்குவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் அவனை நம்பக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். இதைவிட சிறந்த பாக்கியம் எதுவும் கிடையாது. யார் அல்லாஹ்வை நம்புவார்களோ அவர்களது வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குரிய வெற்றி, அவர்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குரிய தீர்வை அல்லாஹ் அவனது நம்பிக்கையிலே வைத்திருக்கின்றான்.
மனதுக்குரிய நிம்மதியை அல்லாஹ் அவனது நம்பிக்கையிலே வைத்திருக்கின்றான். யார் அல்லாஹ்வை நம்புவார்களோ அவர்களது வாழ்க்கை நிச்சயம் வெற்றியாகத்தான் அமையும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றான். முதலாவது நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் முதலாவது எமது வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டிய பேசிக்கான விடயம் அல்லாஹுடைய நம்பிக்கை, அல்லாஹுடைய ரசூலுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை எமக்கு அமைதியை தரும், எமக்கு வெற்றியை தரும், ஈமானின் டேஸ்டை எமக்கு தரும். இரண்டாவது அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வாமிலு சாலிஹாத், நல்லதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆன் வெறும் தியரி கிடையாது, எமது மார்க்கம் வெறும் தியரி கிடையாது. அறிவை மாத்திரம் கேட்பதும் படிப்பதும் கிடையாது, வாசிப்பதும் கிடையாது. வாழ்க்கையிலே பிராக்டிக்கலிலே கொண்டு வருவதுதான் எமது மார்க்கத்துடைய அடிப்படை. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விடயத்தையும் அல் குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சுன்னாவும் மார்க்கமும் சொல்லி இருக்கின்றது. அவைகளை எமது வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தாத வரைக்கும் எமக்கு வெற்றி கிடையாது. எவ்வளவுதான் அறிந்திருந்தாலும் அவைகளை படித்ததை தெரிந்ததை எமது வாழ்க்கையிலே கொண்டு வராத வரைக்கும் வெற்றியே கிடையாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, கண்ணுக்கும் அல்லாஹ் குர்ஆனிலே சில அட்வைஸை சொல்லி இருக்கின்றான். எதை பார்க்க வேண்டும், எதை பார்க்க கூடாது. நாவுக்கும் அல்லாஹு தாலா சில புத்திமதிகளை சொல்லி இருக்கின்றான். எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்று சொல்லி இருக்கின்றான். ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் அல்லாஹு தாலா எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். எமது அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சொல்லின் மூலமாக, தனது வாழ்க்கையின் மூலமாக காட்டி தந்து சென்று விட்டார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த குர்ஆனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சுன்னாவையும் அவர்கள் சொல்லித் தந்த முறையிலே எமது வாழ்க்கையை அமைத்து கொள்ளாத வரைக்கும் எமது வாழ்க்கையிலே வெற்றி கிடையாது. எனவே இரண்டாவது வெற்றியை தீர்மானிக்கும் அடிப்படை எவைகள் நல்ல விடயங்கள் என்று எமக்கு தெரிந்திருக்கின்றதோ, நாம் படித்திருக்கின்றோமோ, கேள்விப்பட்டிருக்கின்றோமோ, பயான்களிலே கேட்கின்றோமோ, அவைகளை எமது வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். மூன்றாவது அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வத்தவாசௌ பில் ஹக், உண்மை எது என்று எமக்கு தெரிந்துவிட்டால் அதை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எமது வாழ்க்கையிலே மாத்திரம் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. மற்றவர்களையும் சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்களாக, தாயிகளாக நாம் இருக்க வேண்டும். நாம் தொழுகின்றோம், மற்றவர்களை தொழுகையின் பக்கம் அழைக்க வேண்டும். நாம் குர்ஆனை ஓதுகின்றோம், மற்றவர்களுக்கு குர்ஆனை பற்றிய சிந்தனையை கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றோம், அதற்கு மற்றவர்களை தூண்ட வேண்டும். நாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்கின்றோம், அதற்கு மற்றவர்களையும் தூண்ட வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பாவத்தை விட்டும் தடுக்க வேண்டும். பாவத்தை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்கின்றோம். யாரெல்லாம் பாவத்தை செய்கின்றார்களோ அவர்களை பாவத்தை விட்டும் நாம் தடுக்க வேண்டும். இது எமது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மூன்றாவது அம்சம்.
விசேஷமாக குடும்பத்துக்கு நாம் நல்லதை சொல்ல வேண்டும். மோசமான காரியங்கள் இருந்தால் அவைகளை நாம் தடுக்க வேண்டும். நான்காவது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய விடயம் வத்தவாஸவ் பிஸ்ஸப்ர். நமது வாழ்க்கையிலே எப்பொழுதும் பொறுமை என்பது இருக்க வேண்டும். மற்றவர்கள் தரக்கூடிய தொந்தரவுகள், கஷ்டங்கள், நோவினைகள், அநியாயங்கள், எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத மனதுக்கு பாரமான வழிகள், இவைகளை சகித்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவைகளை பொறுமையுடன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நிச்சயம் பொறுமைக்கு வெற்றி இருக்கின்றது. இன்னமா யுவஃப ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். அல்லாஹ் தஆலா பொறுமை உள்ளவர்களுக்கு அல்லாஹ் அளவின்றி கூலியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நாளை சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன் இரண்டு தான். ஒன்று, அவர்களது வாழ்க்கையிலே எது நடந்திருக்கின்றதோ அவைகள் மனதுக்கு கஷ்டமாக இருக்கும் என்றால் அதை பொறுமையுடன் ஏற்றுக்கொள்வார்கள். அல்லதீன சபரு. இரண்டாவது, எதிர்காலத்தில் என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்களோ அவைகளை அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி விடுவார்கள். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அல்லாஹ்வின் மீது தனது காரியங்களை பொறுப்பு சாட்டி விடுவார்கள். வாழ்க்கையிலே எமக்கு பிடிக்காத நிகழ்வுகள் நடக்கும் பொழுது பொறுமையுடன் இன்னா லில்லாஹ் வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற துஆவை ஓதினால் நிச்சயம் வெற்றி இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கின்றது, நேர்வழி இருக்கின்றது என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டி இருக்கின்றார். இந்த நான்கின் மீது எமது வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் அமைத்துக் கொள்ள வேண்டும். எமது பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுக்க வேண்டும். ஈமானை படித்துக் கொடுக்க வேண்டும், நல்ல காரியங்களை படித்துக் கொடுக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுப்பதை படித்துக் கொடுக்க வேண்டும், பொறுமையுடன் வாழ்வதை எமது பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுக்க வேண்டும், பொறுமையை படித்துக் கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் பிள்ளைகளுக்கு வசதிகளை மாத்திரம் கொடுக்கக்கூடாது, கஷ்டத்தையும் அவர்களுக்கு பழக்க வேண்டும். கண்ணியமானவர்களை, கஷ்டமான நிலைமைகளை அவர்களுக்கு பழக்க வேண்டும். வசதிகள் நல்ல ஆடம்பரமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை மாத்திரம் கொடுக்கக்கூடாது. கஷ்டமாக இருக்கக்கூடிய சில நிலைமைகளை, சில பயணங்களை உருவாக்கி கஷ்டத்தையும் அவர்களுக்கு வாழ்க்கையிலே கொடுப்பதில் தான் வெற்றி இருக்கின்றது. அதில்தான் பொறுமையை படிக்கும் அனுபவத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். எனவே இந்த நாளும் மனிதனது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய விடயம். இந்த நான்கை விட்டுவிட்டாலும் தோல்விதான், இந்த நான்கில் ஒன்றை விட்டுவிட்டாலும் தோல்விதான். எனவே இந்த நான்கையும் வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். நிச்சயம் எமக்கும் எமது குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் வெற்றி இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வெற்றி அடைந்த கூட்டத்திலே அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.